மகாகாளி உஜ்ஜயினி மகா காளேஸ்வரர்னு பேர். மாகாளி அதான் பார்வதி அம்மாவை வந்து அதிருத்ரமாக இருக்க இருக்கக்கூடிய அதி உக்ரமாக இருக்கக்கூடிய மா காளிகிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறார். யார்? ஈஸ்வரன். அதான் அம்பம் அம்பாசுரன் நிறைய இடத்துல வரும். அம்பன் நிசும்பன் சும்பன் நிசும்பன் நிறைய இடத்துல வரும். அம்பாசுரனை அழிக்கிறதுக்கு வர அவன் பல்வேறு தோற்றங்களை காட்டி காட்டி ஓடுறான், மாயமாக ஓடுறான். முதல்ல காளையாக காட்டுறான், அப்புறம் பசுவாக மாறுறான், அப்புறம் எருமக்கடாவாக மாறுறான். எருமக்கடா, அந்த எருமக்கடாவாக கடைசியாக சுற்றி சுற்றி சுழன்று அடித்து அவளை இழுத்துட்டு காரைக்கால் பக்கத்தில் அம்பகரத்தூர் அப்படிங்கிற ஊரில் தான் கடைசி சம்ஹாரம். அங்கே தான் வந்து கடா, எருமை கிடா, கிடா உருவத்தில் வரும்போது தான் அவனை வெட்டி சாய்க்கிறான். அதுக்கு முன்னாடி ஈஸ்வரனை வழிபட்டு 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 வரும்போது தான் ரெண்டு முக்கியமான ஸ்தலம். ஒன்று அம்பர், ஒன்று அம்பர் மாகாளம். காலம்னா காளி, மாகாளேஸ்வரர் உஜ்ஜயினி மகா காளேஸ்வரர் மாதிரி. அப்போ இறைவனை வேண்டுகிற பொழுது அவளே லிங்கம் பிடிச்சி வச்சு வழிபடுகிற பொழுது ஏற்பட்டது தான் அம்பர். அந்த அம்பர் பெருந்திருக்கோயில். அங்கே மாறன்னு ஒரு அடியார், அவர் பேர் மாறன் தான். ஆனால் அந்தணர், அந்தணர்களுக்கு மாறன்னு பே பேர் வைக்கிறதெல்லாம் வழக்கம் உண்டு. அப்போ மாறன்கிற அடியார் நிறைய யாகங்கள் பண்ணுறார். யாகம் அவர் அப்பா வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழுகிற காலம். அப்பர் சுவாமிகள் ஞானசம்பந்தர் மாதிரி அதுக்கப்புறம் உள்ளவர் தான் சுந்தரமூர்த்தி. அந்த சுந்தரமூர்த்தி காலத்திலேயே வாழுறார். அப்போ அவர் வாழ வாயால் அவர் நேரில் பார்க்கல. எப்படி ஞானசம்பந்தர் வந்து அப்பர் சுவாமிகளை நேரில் பார்க்கலன்னு ஆசைப்பட்டவர் நேரில் பார்த்தாரோ அதே மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நம்ம என்னடா அது இவ்வளோ பெரிய அடியார் எல்லாரும் கொண்டாடுறாரு, கோயில் கோயிலாக போய் பித்தா பெரிய சூடின்னு பாடினார், அவரை நம்ம பார்க்கணுன்னு ஆசைப்படுறார். யார்? அந்த மாறன், மாறன்கிற அடியவர். அவர் மிகச்சிறந்த இறை பக்தர். அவர் என்ன செய்கிறார்? தூதுவளை கீரை, அது ரொம்ப விசேஷம், அவருக்கு பிடிக்கும்னு அவர் யார்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுட்டாரோ தெரியல.
<laughs>
தூதுவளை கீரையே பறித்து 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 எடுத்துட்டு க்ளீனாக அவரை சந்திக்க திருவாரூர் போகிறார். சந்தித்து அவர்கிட்ட தினம் வெளியில் அவர் தான் தான் சொல்லலை, ஏன்னா அது ஒரு பொருள் கொடுக்குற போது இன்னார் கொடுத்தாருன்னு தெரிய வேண்டாம் ஒரு அன்புக்காகன்னு நினச்சி அப்படியே தூதுவளை கீரையை கொடுத்து கொடுத்து அப்போ தான் கேட்குறாரு, தூதுவளை கீரை எங்கேருந்து வந்ததுன்னு பரவை நாச்சியார் மனைவி மனைவிட்ட கேட்குற போது தூதுவளை கீரை ஒரு அடியார் கொண்டு வந்து கொடுக்குறாருன்ன போது தான் வெளியில் வந்து அந்த அடியாரை பார்க்குறார். உடனே அவர் சொல்கிறார், உன்னுடைய கோரிக்கை என்ன? என்னுடைய கோரிக்கை ஒன்றும் இல்லை, நிறைய யாகங்கள், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் அப்படியெல்லாம் நிறைய பண்ணுறேன். சோமாசி சோம யாகம்னு ஒன்று இருக்குது, வாஜ்பேயம்னு யாகம் இருக்குது. சூரியனை எல்லாம் எல்லாத்தையும் விட சந்திரனை குறித்து பண்ணுற யாகம் ரொம்ப விசேஷம். சந்திரன் சோமன், சோமனை குறித்து செய்கிற யாகம் சோமாசி யாகம்னு பேர். அதுக்கு இறைவனே வரணும், பார்வதியோடு வரணும், நீங்கள் தான் ரெக்கமெண்ட் பண்ணணும்னு அவர் தைரியமாக சொல்கிறார்.
<laughs>
ஏன்னா உங்கள் தோழர் அவர் தான், அதனால் மூணு பேரும் சேர்ந்து வாங்க, கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணலாம், உங்கள் பிரார்த்தனை ரெக்கமெண்டேஷன் எடுபடும், நான் பக்கத்துலேயே நிற்கிறேன்னு இவரும் கோயிலுக்கு வர்றார்.
ம். ம்.
கோயிலுக்கு மூணு பேரும் பரவை நாச்சியாரும் வர்றார். அப்போ ஈஸ்வரன்ட்ட பிரத்யட்சமாக விண்ணப்பிக்கிறார், நீங்கள் சோமாசி மாறன், மாறன் தான் அவர் பேர், அந்த மாறன் நடத்துகிற யாகம் எந்த ஊர்னு கேட்குறார்.
ம்.
அம்பகரத்தூர். அது அம்பல், அம்பல் மாநகரில் தான் அவர் பிறந்தார், அங்கே தான் இருக்கார்.
ஓ!
அவர் தான் அங்கே தான் கல்யாணம் ஆகாமல் பண்ணக்கூடாது, அவர் மனைவியோடு இருக்கார். ரெண்டு பேரும் ஒத்து இதை பண்ணுறார். அந்த யாகத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக எழுந்தருள வேண்டும்ங்கிற போது அப்பயே ஒரு அசரியர் வர்றது சரி, அப்போ வருவார்னு உறுதி ஆயிடுத்து. யாகத்தை பிரம்மாண்டமாக பண்ணுறார். எங்கே பண்ணுறாருன்னா அம்பகர அம்ப அம்பர் மாகாளம் அந்த ஊரில் ஒரு பிள்ளையார் இருக்குது. அது வழியில் யாகம் காத்த பிள்ளையார்னு பேர், அது தனியாக இருக்குது. அந்த யாகம் காத்த பிள்ளையார் இடத்துல பெரிய மண்டபம் இன்றைக்கும் இருக்குது. அந்த மண்டபத்தில் நிறைய வேதியர்களை கூட்டி சிவாச்சாரியர்களை கூட்டி பிரம்மாண்டமான யாகம் பண்ணுறார். யார்? மாறன். அப்படி பண்ணின்னு இருக்கிற போது தூரக்க இறந்த நாய், அதான் நந்தி, இறந்த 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 கன்று, பசுங்கன்று, அதான் நந்தி. நந்தி பகவானை பசுங்கன்ற பசுங்கன்றாக தோளிலே தூக்கி போட்டு புற புற பறைச்சி புழைச்சி புழைச்சன் இந்த வேதத்தில் அருவருக்கத்தக்க ரூபத்தோட நாற்ற புலையோட அப்படியே வர்றார் ரோட்டில். சிவாச்சாரியெல்லாம் ஏன்னா அந்த நிலையத்துக்கே வந்துடுறார். எந்த இடத்துல யாகம் நடக்கிறதோ அது கிட்டேயே வந்துடுறார். உடனே அவெல்லாம் சிவாச்சாரியெல்லாம் தெரிச்சு ஓடுறா. இவருக்கு நன்னா தெரியறது வந்திருக்கிறவர் யாருன்னா நன்னா தெரிகிறது, ஈஸ்வரன் தான் இந்த கோலத்தில் வந்திருக்காருன்னு உடனே இவ அப்படியே பாதத்தில் விழுந்து அவிர்பாகத்தை அப்படியே கொண்டு போய் கொடுக்குறா. தட்சன் அவிர்பாகம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னவன் தட்ச யாகம். இவர் என்ன செய்கிறார், யாக அவெல்லாம் சிதறி ஓடுறா. அந்த யாகத்தினுடைய அவிர்பாகத்தை அப்படியே மூட்டை கட்டி இவர்கிட்ட கொண்டு வந்து இந்த புலையன் புழைச்சிக்கிட்ட கொடுக்குறார். அப்படியே ஈஸ்வரன் தெரித்து தன்னுடைய காட்சியை கொடுக்குறார்.
ம்.
பிள்ளையாரும் முருகனும் குழந்தையா வரார். அந்த நந்தி மேலே இறந்த கன்றாக தோளில் கிடக்கு, அப்படியே வேட்டுவ கோலத்தில் புற ப புறையன் புழைச்சி கோலத்தில் வர. இதுலேருந்து பகவான் வந்து எந்த கோலத்தில் வருவாருங்கிறது த தெரியாது. ஆனால் எந்த கோலத்திலையும் வந்தது இறைவன் தாங்கிறத பரிபூர்ண நம்பிக்கையோடு இருந்தவர் உடனே அந்த இடத்துல வெடித்து இறைவன் பகவான் காட்சி கொடுக்கிறார். அப்படி நடந்த ஸ்தலம் அம்பர் அம்பர் மாகாளம் மகாகாளீஸ்வரர் சோமாசி.
அம்பர் மாகாளம் சோமாசி மாற மாற நாயனார்.
அப்பலேருந்து அந்த வண்ணம் உனக்கு சோமயாகத்தை சிறப்பாக பண்ணுவதால் யாகத்தினுடைய விருப்பத்தை இறைவனுக்கே சமர்ப்பித்ததால் இன்று முதல் உன்னுடைய பேர் சோமாசி மாற நாயனார். அறுபத்தி நாலு நாயன்மாரில் நீயும் ஒருவன். சுந்தர நாயன்மார் தொகை பாடுற போது சோமாசி நார நாயனார் புகழ்வாழ்கன்னு அதையும் சேர்த்து பாடுறார். அப்படி அறுபத்தி நாலுள் ஒருவராக இணைந்தவர், சுந்தரர் காலத்திலேயே வாழ்ந்தவர், சமகாலத்தில் வாழ்ந்தவர் சோமாசி மாற நாயனார். அவருடைய மனைவி இந்த ஊரில் அந்த அவளுக்கு தனி சன்னதியே இருக்குது.
சிறப்பா இருக்கு.